சந்தேகம் சார்.
ம்.
லாஸ்ட் வீக்ல ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க.
ம் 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 ம்
தேர்ட்டீன் இயர்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கு. அவங்க வந்து டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நேரம் கவுன்சிலிங் கொடுத்துருந்தீங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்து பேஷண்ட் வந்து கிளம்பிட்டாங்க. இதுல எனக்கு என்ன டவுட்னா, டிப்ரெஷன்னா என்ன அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
ஓகே. ம் ஓகே, அதாவது டிப்ரெஷனுடைய சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸை பற்றி கேட்குறீங்க.
ம்.
ஓகே, உதாரணத்துக்கு இப்போ இப்போ என்னை எடுத்துக்கோங்க. நான் நார்மலாக ஒர்க்குக்கு போகிறேன், நார்மலாக என்னுடைய வேலையை பார்க்குறேன், ஸோ என்னுடைய ஃபேமிலி லைஃப்பை பார்க்குறேன், ஸோ நான் நார்மலாக இருக்கேன். பட் எனக்கு இப்போ டிப்ரெஷன் வச்சுன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ டிப்ரெஷன் வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிம்டம் என்ன இருக்கும்னா சேட்னஸ் ஆஃப் மூட், ரொம்ப சோர்வாக இருக்கிறது, சோகமாக இருக்கிறது, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்கிறது.
ம்.
ஸோ இதெல்லாம் நானே சொல்லுவேன். இப்போ ஒரு ஒரு செகண்ட் பர்சன் என்ன பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பா சில நேரங்களில் நான் அழுதுகிட்டே இருப்பேன், தென் வந்துட்டு சோகமாக இருப்பேன்.
ம்.
என்னடா அது ரொம்ப நாளாக நல்லா தானே இருந்தான், ஏன் வந்துட்டு ரொம்ப சோகமாக இருக்கான் அப்படின்னு பார்க்குறவங்கெல்லாம் சொல்லுவாங்க. So the primary symptom is sadness of mood. Second symptom என்ன இருக்கலாம்னா லாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். உதாரணத்துக்கு இப்போ எனக்கு கிரிக்கெட் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க, இல்லை மியூசிக் கேட்கறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஸோ எனக்கு ப்ரீவியஸாக சந்தோஷம் கொடுத்த விஷயங்கள் எதுவுமே இப்போ எனக்கு சந்தோஷத்தை தராது.
ம்.
என் ஃப்ரெண்ட் வந்து கூப்பிடுவான், வாடா மச்சான் படத்துக்கு போகலாம் அப்படின்னு. எனக்கு படம் பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ படம் பார்க்குறது எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே தராது. ஸோ அது second symptom, loss of interest. மூணாவது சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கில்ட். நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நான்லாம் வேஸ்ட்டு, நான் ஒர்த்தே கிடையாது, ஒரு கில்ட், இனம் புரியாத, எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் இந்த மாதிரியான ஒரு கில்ட்டு திருப்பி திருப்பி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
நாலாவது சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ் ஆஃப் எனர்ஜி. சோர்ந்து சோர்ந்து போய் படுத்துக்கிறது, டயர்டாக இருக்கிறது, எங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டேன், இல்லை எனக்கு ரொம்ப பாடி டயர்டாக இருக்குது, என்னால் முடியல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது நாலாவது. So loss of energy is fourth symptom. அஞ்சாவது சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்க, எனக்கு டிப்ரெஷன் வந்துருச்சு அப்படின்னா நான் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன்.
ம்.
நான் அப்படியே எனக்கு டிப்ரெஸ்டாகவே இருக்குது, சோகமாகவே இருக்குது, எனக்கு படிக்க பிடிக்கல, ஸோ அந்த மாதிரியே இருக்கும். ஸோ கான்சன்ட்ரேஷன் சுத்தமாக இருக்காது. இல்லை நான் ஒரு எம்ப்ளாயி இங்கே ஒரு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதனால அங்கே உள்ளவங்களாம் என்ன கம்பெனிலேருந்தே பேக் ஃபயர் பண்ணக்கூட சான்சஸ் உண்டு.
வேற. ம்.
ஸோ அது வந்துட்டு அஞ்சாவது சிம்டம். ஆறாவது சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படைட். டிப்ரெஷனில் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா வெயிட்டும் லாஸாக இருப்பாங்க, பசியும் எடுக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பசிக்கவே இல்லை, நான் சாப்பிடவே பிடிக்கல, வாழவே பிடிக்கல, இப்படி தான் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் இன் ஸ்லீப், தூக்கமே வராது. நிறைய பேஷண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் இருக்கும், ஆனால் அவங்க சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னென்னா எனக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வரல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். தூக்கம்.
டிப்ரெஷனில் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பத்து மணிக்கு தூங்குறேன்னு வச்சுக்கோங்க, மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் தான் எந்திரி எந்திரிப்பேன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஸோ இது என்னுடைய ரொட்டீன், சரிங்களா? ஆனால் டிப்ரெஷன் அஃபெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கிற நான் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன்.
மூணு மணி.
So this is called early morning awakening. இது வந்துட்டு டிப்ரெஷனில் மட்டும் இருக்கும், சரிங்களா? ம் ஸோ சில குறிப்பிட்ட டிப்ரெஷன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பசியும் நல்லா எடுக்கும், தூக்கமும் நல்லா இருக்கும். That is called atypical depression, சரிங்களா? மற்ற மேக்சிமம் ஆஃப் பாப்புலேஷனுக்கு பசி எடுக்காது, தூக்கம் வராது, சிக்னிஃபிகண்ட்டாக ஒரு வெயிட் லாஸ் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான டிப்ரெஷனோட கிளினிக்கல் சைன் பேஷண்ட்டை கண்ணால் பார்க்குறது என்னன்னா சைக்கோமோட்டார் ரிட்டார்டேஷன் ஆர் அஜிடேஷன். அப்படின்னா என்னன்னா அவங்களுடைய திங்கிங் கம்மியாயிடும், ரொம்ப ஸ்லோவாக தான் திங்க் பண்ணுவாங்க.
ம்
இப்போ நீங்கள் வந்து ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய நட ரொம்ப கம்மியாயிடும், ஸ்பீச் ரொம்ப கம்மியாயிடும், ப்ரொடக்டிவிட்டியே கொஞ்சம் கம்மியாயிடும். So this is called psychomotor retardation. Final symptom வந்துட்டு என்னென்னா this is last but not the least, suicidal thought, suicidal ideas, suicidal attempt. So இந்த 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 மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் ஒரு அஞ்சுக்கு மேலே சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு வார பீரியட்ல டைம் டூரேஷன் ஒரு டூ வீக்ஸ் சிம்டம்ஸில் ஒரு மோர் தென் ஃபைவ் சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அவரை டிப்ரெஷன் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடணும். இல்லை ஒருத்தருக்கு வந்துட்டு இப்போ சூசைடல் தாட் ரொம்ப அதிகமாக இருக்குது, சூசைடல் ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஒரு மனநல மருத்துவரை கான்டாக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பொதுவாக மக்கள் ஏன் வந்துட்டு மனநல மருத்துவரை பார்க்க மாட்டுறாங்கன்னா மனநல சார்ந்த மனநலத்தையும் மனநல நோய்களையும் ஒரு களங்கமாக பார்க்குறாங்க. அங்கே போனால் வந்துட்டு இப்படி சொல்லிடுவாங்களோ, ஐயோ மற்றவங்களாம் வந்துட்டு நம்மளை தப்பாக பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் பார்க்க மாட்டுறாங்க. பட் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ மனநலத்தை பற்றிய பல்வேறு விதமான அவேர்னஸ் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ மனநலத்தை நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மனநோயிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு டிப்ரெஷனுடைய signs and symptoms. Thank you.
Thank you.